அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது ஒரு கோழி வந்து எங்கள் வீட்டில் அடை வச்சதுலேருந்து ஒரு முட்டை இது மாதிரி வெளியில் கோழி குஞ்சு வராமல் ரொம்ப சிரமப்பட்டுச்சுங்க. அது என்ன ரீசன் தான் பார்க்க போகிறோங்க. பொதுவாக ஒரு அடைக்கோழி இருக்கணும்னா அதோட சைஸை பார்த்துட்டு தான் நாங்கள் முட்டை அடை வைக்கணும். இப்போ சின்ன கோழியாக இருந்தால் பதினஞ்சு முட்டைங்க, பெரிய கோழியாக இருந்தால் ஒரு இருபத்தி மூணு முட்டை வரைக்கும் வைக்கலாங்க. நாங்கள் இருபத்தி மூணு முட்டை வச்சோங்க. இந்த முட்டையை எப்படி வைக்கணும்னா, நம்ம கோழி வீட்டிலேயே முட்டை விடுதுன்னா அந்த கோழி முட்டையை அழகாக வந்து மிளகா பானையிலையோ மண் இதுலேயோ தவிட்டுலேயோ வந்து டேட்டு போட்டு வைக்கணுங்க. அப்படி டேட் போட்டு வைக்கிறதுனால வந்து அந்த முட்டை வந்து க மாறாமல் கரெக்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் மூணு கோழி முட்டை விடும். அந்த முட்டையில் வந்து ஒரு கோழியை வந்து நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுருந்தோம்னா அந்த முட்டையை டேட் போட்டு ம மறந்தோ இல்லாட்டி அந்த கோழி வந்து இந்த கோழை முட்டை விட்டுச்சோ இதே மாதிரி காலதாமதம் ஆகிறதுனால இந்த கோழி வந்து முட் குஞ்சு வந்து முட்டைக்குள்ளேருந்து வெளில வராமல் வந்து இறந்து போயிருங்க. அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்க ஒரு நாலஞ்சு முட்டை வந்து இது இதே மாதிரி வந்து பொறிக்காமே போயிட்டுங்க. நாங்கள் அடை வைக்கிறப்ப வந்து நல்ல முட்டையாக தான் வச்சோம். எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு கோழி முட்டை விடுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா கலப்பினம் ஆயிடுச்சு முட்டை. அந்த புது முட்டையை வந்து எல்லா முட்டைக்கும் நடுவில் வச்சுருந்தா கூட வந்து கோழி வந்து அழகாக அடை ஹீட்டு கொடுத்து அந்த குஞ்சு வந்து பொரிச்சிருக்குங்க. இதை பக்க வாக்கத்தில் வந்து எங்கள் வீட்டில் அந்த முட்டையை வச்சுருப்பாங்க போல். கோழியோட ஹீட்டு வந்து சரியாக படாமல் அந்த குஞ்சு வந்து காலதாமதமாக வந்து இந்த கோழி வந்து குஞ்சு வந்து பொரிச்சிச்சுங்க. எங்கள் வீட்டில் எல்லா குஞ்சுமே குஞ்சு சத்தம் கேட்குது இறக்கி விடுன்னு சொல்லிட்டு தீனி போடுறதுக்காக குஞ்செல்லாம் இறக்கி கோழியோட விட்டோங்க. அப்போ இதில் வந்து ஒரு ஆறு முட்டைக்கு வந்து அப்படியே இருந்துச்சு. சரி ஆறி ஆட்டி பார்த்தோம். அதில் அஞ்சு முட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொலை தொலைன்னு ஆடுச்சு. இந்த முட்டை ஒன்றையுமே ஆடே இல்லைங்க. நாங்கள் கையில் வச்சு காதில் வச்சு ஆடணுன்னு லைட்டாக கோழி குஞ்சு சத்தம் கேட்டுச்சுங்க. உடனே நம்ம தம்பி வந்து இந்த கோழியில் முட் இந்த முட்டையில் வந்து கோழி குஞ்சு இருக்குது, நம்ம அந்த கோழி குஞ்சு காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு அழகாக கையை வச்சு ஓட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாங்கங்க. அந்த கோழி குஞ்சு நாங்கள் பயந்து இருந்தோம், அந்த கோழி குஞ்சு இறந்துருமோன்னு. சில கோழி குஞ்சு வந்து இந்த மாதிரி ஓட்டை பிரிக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த கோழி குஞ்சு சதையோட ஒட்டிக்கும். அந்த அந்த முட்டைக்குள்ளே வந்து அந்த கோழி குஞ்சு வந்து நல்லா ஹீட்டு விழுந்தாங்க. அந்த கோழி குஞ்சு வந்து வெடித்தோடனே முட்டை வெளில வருங்க. இல்லாட்டியும் அந்த அது உள்ளே இருக்கிற திராகம் வந்து அந்த கோழியை அந்த ஓட்டில் நல்லா ஒட்டிக்குங்க சதையில். அந்த கோழி மேற்புக மூக்கு கழுத்து வரைக்கும் ரெக்கை வரைக்கும் நல்லா வருங்க. அடிப்புறத்தில் வந்து தோல் வந்து சின்னதாக இருக்குங்க. கரெக்டாக அந்த கோழி குஞ்சோட வால் பகுதி அப்புறமேட்டுக்கு அது கழிவு நீக்கிற அந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டில் ஒட்டிக்கிட்டு அழகாக வந்து அந்த கோழி குஞ்சு வந்து இறக்குறதுக்கே வாய்ப்பு உள்ளதுங்க. நம்ம தம்பி வந்து பார்த்துங்க சிரமமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டை எடுக்கிறாரு. நம்மளே வந்து அந்த கோழி குஞ்சு இறந்துருமோன்னு நாங்களும் பயந்துருந்தாங்க. மெதுவாக அந்த நம்ம தம்பி வந்து ஓட்டை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாங்க. மொ அழகாக வந்து அந்த மூக்கு பக்கம் வந்து அழகாக அந்த கோழி குஞ்சு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சிச்சு. அப்புறமேட்டு அந்த தோ முட்டையிலேருந்து ஓட்டை பிரிக்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க. மேலே அந்த ஓடு எடுக்க எடுக்க உள்ளுக்குள்ளே வந்து அந்த முட்டையோட உள்பகுதி வந்து அடியில் இருக்கிற தோல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுங்க. அதை எடுக்கவே முடியல. சரி, கோழி வந்து இல்லை குஞ்சு இந்த வேகத்தில் நம்ம எடுத்து அதாச்சும் செ செத்து போயிருமோ அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுக்கிறாப்புல. இப்போ கால் பகுதியை தலை பகுதி வந்துடுச்சு. எப்படி பாருங்கள், ஆண்டவனோட படைப்பு. ஒரு முட்டை உருவாக்கி அதில் மஞ்சள் கருவு வெள்ளை கருவு அதெல்லாம் வச்சு அந்த மஞ்சள் கருவு கோழி குஞ்சு உருவாகி எப்படி வருது பாருங்கள். எப்படி மடங்கிட்டு இருந்துச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்குது. கொஞ்சம் தோலை நுக்கு நுக்குனாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சு தலையை நீக்கிக்கிட்டு அழகாக ரெக்கை எல்லாமே வந்துருச்சுங்க. இப்போ சுத்தமாக எடுப்பார் பாருங்கள். எடுக்கிறதுனால அந்த குஞ்சு அழகாக வெளியில் வரும். இப்போ முது பகுதியில் இருக்கிறத அந்த ரெக்க ஓரத்தில் இருக்கிற இதை எடுக்கிறாங்க. லைட்டாக ஈரப்பசையாக இருந்துச்சுங்க. முடியெல்லாம் ரொம்ப கிடையாது, முடியெல்லாம் கொஞ்சம் தாங்க இருக்குது. இதுக்கு வந்து கோழியோட ஹீட்டுன்னு கொஞ்சம் வைக்கணுங்க. அதனால தான் கோழி கொஞ்சம் ஹீட் இல்லாத வச்சு தான் அப்படி இருந்துச்சு. இப்போ அடிப்பகுதி இருக்கிறாங்க பாருங்கள். இந்த இடத்துலதாங்க அந்த ஈரமாக இருக்கும். அதை ஒட்டிக்கிட்டு அப்படியே பிஞ்சு வந்துடும். மெதுவாக ஆட்டி எடுத்தாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஓட்டை சுத்தமாக எடுத்துட்டு அப்பெல்லாம் கையில் வைக்கிறாங்க பாருங்கள். இந்த குஞ்சு பாருங்கள். இந்த குஞ்சு இப்போக்கி வந்து என்ன குஞ்சுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மூணு நாள் இந்த குஞ்சு பொரிச்சோடனே பார்த்தீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தான் தெரியுங்க இது வந்து பொட்டை குஞ்சா சாவலான்னு. சாவலுக்கு வந்து அழகாக அந்த மூக்கு ஓரத்தில் வந்து கொண்டை லைட்டாக தெரியுங்க. பொட்டை குஞ்சுக்கு வந்து வள வளன்னு இருக்குங்க. இதுதாங்க வித்தியாசம். நம்ம தம்பி வந்து சிரமப்பட்டு அந்த கோழி குஞ்சை அந்த முட்டையிலேருந்து பிரித்து எடுத்துகிட்டு அதை வந்து கோழிகிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சு அழகாக வந்து ஹீட்டு கொடுத்தோன்னே அது வந்து பாருங்கள், அந்த கோழி குஞ்சு பொழைச்சிருக்குங்க. சூப்பராக அந்த கோழி குஞ்சு வந்துருச்சு. எப்படி இருந்தாலும் வந்து குறை மாதம் குஞ்சு தான். நம்ம வந்து அழகாக வந்து கோழி அடை வைக்கிறப்ப வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இருபத்தஞ்சுக்கு மேலே முட்டையை வச்சு அது மாதிரி கூலாகிறதுக்கு நம்ம பதினஞ்சு முட்டையிலேருந்து இருபது முட்டையை அழகாக வச்சு கோழிக்கு ஏற்றது மேலே அது ரெக்கை விரித்து எளவுக்கு உட்காருதோ அந்த சரௌண்டிங்க்கு நம்ம ஜா அந்த பாத்திரத்தை எடுத்துக்கணும். மணலை வச்சு ஹீட்டு கொடுக்கறதுக்கு வச்சுக்கணும். அந்த கோழி ரெக்கையை பொ விரிக்கிறத பொறுத்து நம்ம முட்டை வச்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த கோழி வந்து நல்லா ஹீட்டு கொடுத்து குஞ்சு பொரித்து நம்ம வந்து அடை வச்சு கோழி பெருக்க முடியும். இப்போல்லாம் இன்குபேட்டர் கொண்டு வந்து வந்துட்டாங்க. அந்த இன்குபேட்டரில் வளர்க்குறது வந்து அந்த கோழி வந்து அளவு சத்தாக இருக்காது. இயற்கையாக பொரிக்கிறது கோழி தான் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friend.